கள்ளக்குறிச்சி அருகே பெருமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிகரத்தை நோக்கி மேலும் ஒரு படி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடப்பாண்டில் மாணவர்கள் சிறப்பாக கல்வி கற்று தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மாணவர்களுக்கு ஏராளமான கல்வி வாய்ப்புகள் உள்ளது என்றும், இதனை அனைவரும் உரிய முறையில் பயன்படுத்தி சிறந்த கல்லூரிகளில் உயர்கல்வி பயின்று வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றும் கூறினார்.